ஹே ஃபெலஸ், நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா kanyakumari Chitharal அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கிறோம். இங்கே என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு குகை இருக்குது, கேவ். அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து மேலே போனால் ஒரு பியூட்டிஃபுல்லான வியூ பாயிண்ட் இருக்குது. இங்கேருந்து பார்த்தா kanyakumari நல்லா தெரியும். ஃபுல் டிஸ்ட்ரிக்ட் கிட்ட பார்க்கலாம். ஃபுல்லுன்னு இல்லை, ஒரு நல்ல வியூ பாயிண்ட் கிடைக்கும். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இங்கே பியூட்டிஃபுல்லான ஒரு அட்வென்ச்சர் இருக்குது. இந்த மாதிரி நிறைய அட்வென்ச்சர்ஸ் பார்க்கணும், இந்த மாதிரி நிறைய vlogs வேணும் அப்படின்னா என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
யோ ஃபோக்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னா kanyakumari kanyakumariயில் இருக்கிறோம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படி என்றால், இன்றைக்கி நம்ம வந்து இந்த எங்கே இருக்கேன்னா எக்ஸாக்டாக Chitharal அப்படிங்கிற ஒரு பிளேஸில் தான் நான் இருக்கிறேன். இன்றைக்கி மேலே போய் என்ன பண்ண போகிறோன்னா இந்த Chitharal மலை ஏறி பார்க்க போகிறோம். மேலே ஒரு ஜெயின் டெம்பிள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. If you are வாட்சிங் my channel for the first time, subscribe பண்ணுங்க அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கான்ஸ்டண்ட்டாக கண்டினியூஸாக வந்து கொண்டே இருக்கும். பேத் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக தான் இருக்கும் போல். சுற்றி மரம்லாம் இருக்குது. ஓகே, இது ஜேர்னி வந்து ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா வந்து பேத் போட்டு வச்சுருக்கிறாங்க, பிரச்சனை இல்லை. மேலே போய் வியூவை பார்க்குறது மட்டும்தான் நம்ம வேலை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஏற ஆரம்பிச்சாச்சு. ஜேர்னி வந்து ஈஸியாக தான் இருக்குது. இது ஒன்றும் அவ்வளோ பெரிய கஷ்டமாலாம் எனக்கு சத்தியமாக தெரில. Not at all. You know, you know, this is a basic trek, basic trekking spot அப்படின்னு சொல்லலாம். ஜஸ்ட் சும்மா நார்மலாக தான் இருக்குது. இப்போ வெயிலும் ஓரளவுக்கு கம்மியாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா மான்சூன், மான்சூனில் kanyakumariயில் வெயில் அடிக்கும் அப்படின்னு எனக்கு நான் ச நான் சீரியஸ்லி எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. மான்சூனில் மழை பெய்யுமாங்க, பட் இங்கே ஆப்போசிட்டாக இருக்குது, kanyakumari வெயில்.
ஓகே கேஸ், ஏறுறதை வந்து நான் வந்து ஃபுல்லாக காட்ட விரும்பலை. ஏன்னா வந்து ஏறுறதை ஃபுல்லாக காட்டினா வீடியோ லெங்க்த்தியாக போயிடும். அதனால் வந்து ஏறி ஆல்மோஸ்ட் வந்தாச்சு. இந்த ஒரு வியூ பாயிண்ட் பாருங்கள், பியூட்டிஃபுல்.
கண்டிப்பாக அந்த வியூ பாயிண்ட்டை நீங்கள் எல்லோரும் என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிக்கும் என்று நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக. இப்போது இப்போ இன்னொரு ஒரு சின்ன வியூ பாயிண்ட் இங்கே இருக்குது. இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க வாங்க, எல்லாரும் என் கூட வாங்க. So this is awesome. நல்லா இருக்கு. ஹே, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு.
ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வியூ பாயிண்ட்ஸ் எல்லாம் இங்கே நிறைய இருக்குது. அங்கே நான் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு அங்கே காட்டினேன் பார்த்தீங்களா, அது வந்து ஒரு எம்டி ஸ்பேஸ். மேலே வந்து ஏறின உடனே நீங்கள் ஒரு முக்கால்வாசி ஏறின உடனே அங்கே உங்களுக்கு ஒரு வியூ பாயிண்ட் நல்லாயிருக்கும். அங்கே காற்று பயங்கரமாக அடிக்கும். ஈவினிங் டைம் வந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கான ஒரு பியூட்டிஃபுல்லான ஸ்பாட். அது மட்டும் இல்லை, இங்கே ஒரு வியூ பாயிண்ட்டும் இருக்குது. இதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே பாருங்கள், இங்கேருந்து பார்த்தீங்கன்னாலும் ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. பட் மலை வந்து நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ஹைட் இல்லை, ஹைட் வந்து கம்மி தான். பட் இருந்தாலும் பார்க்குறதுக்கு நிறைய இடம் இருக்குதுன்னு சொல்லலாமே.
வியூ பாயிண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் காட்டின எம்டி ஸ்பேஸ் வியூ பாயிண்ட் ஒன்று, அப்புறம் இது ஒன்று, அப்புறம் இன்னும் மேலே இன்னும் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அங்கேருந்து ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வியூ பாயிண்ட்ஸ் இருக்குது. அங்கே ஒரு ரெண்டு வியூ பாயிண்ட்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஒரு நாலஞ்சு வியூ பாயிண்ட்ஸ் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். இந்த இடத்துக்கு எப்படி வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து குலசேகரம் அப்படிங்கிற ஒரு இடம் வந்தும் வரலாம். நெக்ஸ்ட்டு மார்த்தாண்டம் அப்படிங்கிற ஒரு இடம் வந்தும் வரலாம். ரெண்டு இடத்துலேருந்தும் உங்களுக்கு வந்து பஸ்ஸஸ் அவைலபிளாக இருக்குது. இறங்கி கொஞ்சம் நடக்கணும்.
உங்களுக்கு வந்து அப்பப்போ ரெஸ்ட் எடுக்கிறதுக்கான இந்த பெஞ்சஸ் எல்லாம் அங்கங்கே வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வர்றப்போ வந்து தண்ணி கொண்டு வந்துடுங்க. ஏன்னா வந்து தண்ணி வந்து உங்களுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட். அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெக் வந்து ஈஸி தான் காய்ஸ். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் நம்ம மேலே ஏற போகிறோம். வேறு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம பார்த்தீங்கன்னா சுற்றி மரம் தான். அதனால் வந்து உங்களுக்கு வந்து அதிகம் உங்கள் மேலே வெயில் பட சான்ஸ் இல்லைனாலும் நீங்கள் டீஹைட்ரேட் ஆக சான்ஸ் இருக்குது. ஸோ வாட்டர் கொண்டு வந்துடுங்க. Water is important you know during the travel எப்போவுமே. அதனால் நானும் கொண்டு வந்துட்டேன்.
ஓகே காய்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவுக்கு ஏறியாச்சு, ஆல்மோஸ்ட் மேலே வந்தாச்சு. இனி பார்த்தீங்கன்னா மேலே போய் ஒரு சின்ன டெம்பிள் இருக்குது, அதை போய் பார்க்கணும். அப்புறம் நிறைய இடங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பழைய காலத்து இடம் மாதிரி தெரியுது. இங்கே அப்படியே வாங்க நடந்து போவோம் அப்படியே முன்னாடி. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன டெம்பிள் மாதிரி இருக்குது, அது கொஞ்சம் இடிஞ்சிருக்கு. அதுக்கு பேக் சைடில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜெயின் டெம்பிள் இருக்குது. ஓகே, இங்கே மேலே வந்து நிறைய பெஞ்சஸ்லாம் வச்சுருக்குறாங்க உட்கார்றதுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா Chitharal மலை கோவில் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து பெஞ்சில் உட்காந்து கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுப்போம். ஓகே, பரவாயில்ல ஓரளவுக்கு. ஓகே, இப்போ இதோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப மற்ற tamil உள்ள மலைகள் மாதிரி அவ்வளோ பெருசாக அவ்வளோ ரொம்ப இதாகலாம் இருக்காது. ஏறுறது பார்த்திங்கன்னா ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்லேயே ஏறிடலாம். ஈஸி தான் ஏறுறதெல்லாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. எனக்கு சீக்கிரமாக ஏறிட்டேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்ட்ரைட்டாக இங்கே ஒரு வியூ பாயிண்ட் இருக்குது. இன்னொன்று நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதுக்கு மேலே இன்னும் டாப்பில் ஏறி பார்க்கலாம். பட் இதை வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன், இருங்க. இந்த வியூ பாயிண்ட்டை கொஞ்சம் நம்ம சீக்கிரமாக பார்த்துடலாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இப்படியே மேலே ஏறி போகணும். இப்படியே மேலே ஏறி போனால் இன்னொரு வியூ பாயிண்ட் வரும், அதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க அப்படியே போவோம். ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் காமெண்ட்டில் காமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாறையெல்லாம் வந்து அவ்வளோ ஸ்லிப் ஆகலை, எல்லாம் ஓரளவுக்கு நடக்கிற மாதிரி தான் இருக்குது. பாறையெல்லாம் பார்த்தீங்கன்னா லிட்ரலி ஃப்ளாட்டாக தான் இருக்குது, ரொம்ப அப்படியே ஸ்டீப்பெல்லாம் இல்லை. ஃப்ளாட்டாக இருக்கிறனால நம்ம ஈஸியாக நடந்து போகலாம். இங்கெல்லாம் உட்காந்து நிறைய பேர் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுப்பாங்க, பார்த்துருக்கேன். அப்புறம் பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா ஃபுல்லாக kanyakumariயோட வியூ. சுற்றி இந்த இடத்த சுற்றியே ஹில்ஸ் தான், ஃபுல்லாக ஃபுல்லாக மலைகள். ஓகே, நம்ம அந்த வியூ பாயிண்ட்டை உங்களுக்கு காட்டியாச்சு. நெக்ஸ்ட் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மேலே போய் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுதான் இந்த படிக்கட்டு வழியாக ஸ்டே.
இப்போ வந்து நம்ம பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டோம். மேலே ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து இதுக்கு மேலே போகிறதுக்கு ஒன்றும் கிடையாது. இப்போது மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பின்னாடி வந்து ஒரு ரூயின்ஸ் டெம்பிள் இருக்குது. இந்த டெம்பிள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம இன்னைக்கு போய் சுற்றி பார்ப்போம். அது மட்டும் இல்லை, நான் உங்களுக்கு காமிச்ச வியூஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் காமெண்ட்ல காமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கொஞ்சம் வெயில் அடிக்குது. பட் மான்சூனில் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா இந்த இடத்துல வியூ வந்து இன்னுமே நெக்ஸ்ட் லெவலில் இருந்திருக்கும். ஏன்னா ஐ மீன் மான்சூனுங்கிற இது மான்சூன் தான், I'm sorry. என்னன்னா இன்னும் கொஞ்சம் ஒரு ஃபாகியாக இருக்கிற நேரத்தில் நீங்கள் வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெஸ்ட் வியூ கிடைக்கும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அதுவும் பார்த்தீங்கன்னா மலை ஏறுறது வந்து இது வந்து சிம்பிள் தான், ஈஸியாக ஏறிடலாம். ஒவ்வொரு இண்டிவிஜுவல் பொறுத்து மாறும். பட் என்னதான் இருந்தாலும் இது வந்து அந்த அளவுக்கு கஷ்டம் கிடையாது. So let's let's take this way.
okay, இப்போ போக ஆரம்பிப்போம் வாங்க.
Let's see what here in this area.
so அப்படியே இந்த மேலே ஏற ஆரம்பி ஏற ஆரம்பிப்போம் வாங்க. Come on. Okay, வெயில் பயங்கரமாக அடிக்க ஆரம்பிக்குது. வெயில் வந்து அதிகமாகிட்டே போகுது. Come on folks, come on come on.
Oh, the wind is too strong.
ஏற ஏற ஓ ஹேட் வேற பறக்குது.
Uh,
இருங்க, அப்படியே பார்த்து ஏறுவோம். நம்ம ஏறுறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஏறணும்.
um,
இந்த இடம் கொஞ்சம் ஸ்லிப் ஆகுது.
well,
okay, இது என்னமோ ஒரு சின்ன பில்டிங் மாதிரி இருக்குது.
just a normal temple here.
இது ஏதோ பழைய டெம்பிளாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
Looks like a temple, the ruined structure.
என்னன்னு தெரியல, இதை பற்றி க்ளூ எதுவும் நம்ம கிடைக்கல. ஓகே, இருங்க, அப்படியே இதை சுற்றி பார்ப்போம், சுற்றி பார்ப்போம்.
Okay.
சுற்றி எப்படி என்ன இருக்குது. இருங்க ஒரு நிமிஷம், நான் உள்ள போய் காட்டுறேன்
There are folks. Let's see whether I can sneak into it or not.
உள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். ஓ, என்ட்ரு ஆகிறதுக்கு ஒரு சின்ன பாத்வே.
Oh, it's it's
உள்ள வந்து பூந்து தான் உள்ள வரணும். பண்ணிட்டேன். இது வந்து இந்த இந்த சைட்லேருந்து தான் இந்த மாதிரி குட்டி Gap தான் இருக்குது.
just came. I just came by this way.
இந்த மாதிரி கேப் வழியாக உள்ளே வந்தால் எல்லாம் கிறுக்கி தான் வச்சுருக்குறாங்க.
Uh, let's go.
குகையெல்லாம் காட்டுறேன் வாங்க. ஓ, இறங்குறப்ப கே கேர்ஃபுல், ஓ கேர்ஃபுல்லாக இறங்கணும்.
You know, uh, no need to worry. It's easy. Yeah, let's let's go. Let's go. Let's go. Ah, finally I did it. So, folks, அங்க கேப் வேற பறந்துகிட்டே இருக்குது. ஐ மீன் ஹேட் வேற பறந்துகிட்டே இருக்குது. இங்க வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த சைட் போய் என்ன இருக்கு அப்படிங்கறத பார்த்தேன். அது உள்ள வந்து டெம்பிள் மாதிரி என்னதோ டெம்பிள் மாதிரி இருக்குது. அது என்ன அப்படின்னு தெரியல, I'm not sure. But அங்க என்ன இருக்கு அப்படிங்கறத போய் காமிச்சேன். உள்ள ஒன்றும் கிடையாது. I see nothing over there. But you know, இப்போ நம்ம பாத்தீங்கன்னா கேவ்ஸ் கடையில இருக்கிறோம். Alright. Oh.
இப்போ பாருங்களேன், இங்கே இந்த கேவ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இந்த இங்கே மேலே வந்து ஒரு ஜெயின் டெம்பிள் இருக்குன்னு சொன்னேன்ல, அந்த சமண துறவிகள் அவர்களெல்லாம் இங்கே வந்து தான் இங்கே வந்து தான் மெடிடேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கேவ்க்குள்ளே தான் அவங்கெல்லாம் தங்குவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இது வந்து அதாக தான் இருக்கணும். இங்கே பாருங்கள். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து இந்த ஜெயின் பெட்ஸ் எல்லாம் இருக்கும். எப்படின்னா அந்த பாறையிலே செஞ்ச பெட் மாதிரி ஒன்று செஞ்சு வச்சுருப்பாங்க. பட் இங்கே அது இல்லை. I think இந்த கேவ்ஸ் எல்லாம் வந்து மெடிடேஷனுக்காக அப்போ யூஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே இருந்த இதுக்கு முன்னாடி இங்கே இருந்த அந்த மாங்ஸ் துறவிகள். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த சைடில் ஒரு சின்ன பாத்வே போகுது. இப்படி ஒரு சின்ன ஸ்டேர்ஸ் மாதிரி கீழே இறங்குது படிக்கட்டு வழியாக. அதில் நம்ம அப்படியே இறங்கி அந்த சைடு போய் டெம்பிளை பார்ப்போம் வாங்க. ஸோ வாங்க காய்ஸ், அப்படியே டெம்பிளை பார்க்க ஆரம்பிப்போம். கீழே போகுது அப்படியே, வாங்க இறங்க ஆரம்பிப்போம். வெயில் வேறு பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஓகே வாங்க, நம்ம இறங்க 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 அப்படியே இறங்கிட்டே போகுது. டெம்பிள் இங்கே தான் இருங்க, என்ன இங்கே இருங்க அப்படியே காட்டுறேன். ஸோ ஓகே, இங்கே பார்த்தீங்களா, என் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயின் அந்த டெம்பிள், ஜெயின் ஐடல்ஸ், அந்த சிலைகள் அதெல்லாமே இருக்குது. இப்போ வந்து அப்படியே இருங்க, நான் அப்படியே உங்களுக்கு நடந்து போய் இருங்க அப்படியே உங்களுக்கு நடந்து போய் காட்டுறேன். சுற்றி நிறையா செடி இதெல்லாமே நட்டு வச்சுருக்கிறாங்க. அண்ட் அப்புறம் பார்த்தீங்கன்னா காற்று பயங்கரமாக அடிக்குது. நல்லா இருக்க இடம், நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்கிறாங்க. மெயின்டெனன்ஸ் எல்லாம் ஓகே காய்ஸ், மெயின்டெனன்ஸ் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இருங்க அப்படியே இன்னும் சுற்றி வர்றேன் டெம்பிளை சுற்றி. ஏ இதுதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸுன்னு. ஏ மெயின் என்ட்ரன்ஸ் இதுதான். பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ஐடல்ஸ் எல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாம் பார்த்தாலே தெரியுது, எல்லாம் ஜெயினிசமோட கனெக்ட் ஆனது, எல்லாமே ஜெயின் ஐடல்ஸ். இங்கே பார்த்தீங்களா ஒருத்தர் வந்து மெடிடேஷன் பண்ணுற மாதிரி இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இருக்குது ஒரு மலை கோயில். ஆக்சுவலி மேலே பார்த்தீங்கன்னா Chitharal அப்படின்னாலே ஒரு மலை கோயில். மேலே இந்த ஜெயின் டெம்பிள் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த வியூ பாயிண்ட்காக இங்கே வராங்க. இது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு என்னென்னா kanyakumariயில் இது இருக்கிறதே தெரியாது. நிறைய பேர் வந்து கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க, இந்த இடம் எங்கே இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் இருங்க, இந்த சைட் பார்த்தீங்கன்னா இது டெம்பிளோட சைட் பார்ட், சைட் பகுதியில் நம்ம இப்போ இருக்கிறோம். அதான் காய்ஸ், இப்போ என்னன்னா இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னா Chitharal. இடத்தோட ஃபுல் டீட்டெயில்ஸ்லாம் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தரேன், அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க அப்படியே நம்ம நடக்க ஆரம்பிப்போம். ஓகே, இன்னும் கொஞ்சம் தான் கொஞ்சம் தான் அப்படியே நடந்து போயிட்டா இருங்க வந்துடும், மெயின் என்ட்ரன்ஸ் வந்துடும். ஸோ இப்போ பாருங்கள், இதுதான் பார்த்தீங்கன்னா main gate, main temple gate. But இது வந்து பார்த்தீங்கன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி க்ளோஸ் ஆகிருக்குது. அதனால் நம்மளால் இங்கே என்ன, இங்கே எதுவுமே இல்லை. இருங்க, அப்படியே சைடில் வருவோம், அப்படியே வருவோம். என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ம் டெம்பிளோட இன்னர் பார்ட், உள்பகுதி. இதுக்குள்ளே உள்ள எதுவுமே எனக்கு தெரியல, என்னால் இருட்டாக இருந்துச்சு உள்ள. இது சைடு. ஓகே, இது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு சின்ன குளம் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பாறையிலே கட்டியிருக்கிறாங்க. ஓகே, இவ்வளோ ஹைட்டில் கொண்டாந்து ஜெயின் டெம்பிளை வச்சுருக்கிறாங்க. இங்கே வந்து ஆளுங்க வராங்களா இல்லையா எனக்கு தெரியல. ரியலி நிஜமாவே டவுட்டாக இருக்குது. இந்த தண்ணியும் பார்க்க நல்லா வத்தி போய் தான் இருக்குது, அவ்வளோ தண்ணி இல்லை. ஸோ இந்த சரௌண்டிங்ஸ் ஓகே காய்ஸ், இந்த அட்மாஸ்ஃபியர் எல்லாமே நல்லா இருக்குது. இங்கேருந்து பார்க்க வியூ பாயிண்ட் நல்லா இருக்குது. ஒரு என்ன சொல்ல, Chitharal வந்து ஓரளவுக்கு ஓகே அப்படின்னு சொல்லலாம். ஒரு சின்ன ஒரு பிக்னிக் மாதிரி போயிட்டு வரலாம் இந்த இடத்துக்கு. மற்றபடி இந்த இடம் அவ்வளோ பெரிய இது கிடையாது. இப்போ பாருங்க, நெக்ஸ்ட் வந்து நான் ஒன்று இந்த இடத்தோட இருக்கிறதுலே ஹைலைட்டடான ஒரு விஷயம் இருங்க, அப்படியே மேலே ஏறுவோம், அதை நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இந்த இடத்துல ஒரு ஹைலைட்டடான விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் காட்ட போகிற வியூ பாயிண்ட் வியூ பாயிண்ட் தான். இப்போ நான் மேலே போக போகிறேன் பார்த்தீங்களா, அந்த மேலே போய் காட்ட போகிறேன்ல, அந்த இருங்க அப்படியே ஏறலாம். அந்த வியூ பாயிண்ட் தான் இப்போ இங்கே இருக்கிற ஒரு ஸ்பெஷலான விஷயம், ஹைலைட்டடான விஷயம். இருங்க அப்படியே ஏறுவோம். இந்த சைடு பாறை அப்படியே கொஞ்சம் ஸ்லிப் ஆகிற மாதிரி தான் இருக்குது, இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஏறிடலாம். ஓகே காய்ஸ், இப்போ வாங்க. இப்போ நான் உங்களுக்கு வந்து ஆல்ரெடி ரெண்டோ மூணோ வியூ பாயிண்ட் காட்டினேன். இப்போ வந்து மொத்தம் மூணு காட்டியாச்சா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது ஒன்க்கு ரெடி ஆகுங்க. வாங்க இப்போ பாருங்க காய்ஸ், இப்போ பாருங்க மேலே எவ்வளோ வாவ், காற்று பயங்கரமாக அடிக்குது. பட் இங்கே என்ன நின்று அப்படியே அந்த ஃபுல் சிட்டியை பார்க்குறதுக்கு ரொம்பவே ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குது. சிட்டின்னு சொல்ல முடியாது, ஒரு ஃபுல்லாகவே மரமாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் மரமாக இருக்குது, எங்கே பார்த்தாலும் நேச்சராக இருக்குது. அப்படியே சுற்றி காட்டுறேன் பாருங்கள் கேமராவை, பார்த்தீங்களா எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இது குருசுமலை அளவுக்குலாம் இல்லை, குருசுமலை அது வந்து நெக்ஸ்ட் லெவல், அந்த அளவுக்குலாம் இல்லை. பட் அந்த அளவுக்கு இல்லாட்டியுமே ஒரு சின்ன மலை, ஒரு சின்ன மலை மேலே ஏறுனீங்கன்னா kanyakumari ஃபுல் வியூ அப்படியே தெரியும். இந்த இடம் வந்து நிஜமாவே நல்லா இருக்குது. ஓகே, இது வந்து எப்படி இருக்குது அப்படின்னா ஒரு ஒன் டே ட்ரிப்கான, ஒன் டே கூட கிடையாது, ஒரு ஹாஃப் டே சும்மா இங்கே வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறதுக்கான ஒரு நல்ல ஸ்பாட்னு சொல்லலாம். அதுவும் காலையில் வந்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் வந்து ஈவினிங் டைம் நான் வந்து இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா மணி ஒரு ஒரு நாலு கிட்ட ஆயிடுச்சு, நாலு நாலரை கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். வெயில் பயங்கரமாக அடிக்குது, வெயில் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா பாறையெல்லாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஃப்ளாட்டாக தாங்க ஐஸ் இருக்குது. இந்த ஏறுற இடம் மட்டும்தான் கொஞ்சம் இதாக இருக்கே தவிர மேலே வந்து நோ இஷ்யூஸ். இங்கே பார்த்தீங்களா ஸ்டேர்ஸ் கூட இருக்குது, படிக்கட்டு கூட இருக்குது. ஸோ இப்போ என்னன்னா, ஒருவேளை எனக்கு ஒரு சின்ன டவுட் இருக்குது, இந்த இடத்துல இருந்த அந்த காலத்தில் பழைய காலத்தில் இருந்த ஜெயின் மாங்க்ஸ் ஒரு ஒரு வேளை அந்த அவங்கெல்லாம் வந்து எப்படின்னா அந்த மேலே படுத்து தூங்கியிருப்பாங்களோன்னு ஒரு டவுட்டாக இருக்குது. இப்போ நான் காமிச்சேன்ல இந்த இடம், இந்த இடத்துல வந்து அவங்கெல்லாம் படுத்து தூங்கியிருப்பாங்களோ அப்படின்னு டவுட்டாக இருக்குது. ஏன்னா மேலே ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் தானே, ஸோ அப்படி கூட இருக்குது. இப்போ என்னன்னு தெரியல, எனக்கு நிறைய டவுட்டாக இருக்குது. இப்போ நான் ஏறி போகிற இடத்துல வந்து இப்போ மேலே ஏறி போனால் ஒரு ஓப்பன் ஸ்பேஸ், இங்கே கூட அந்த ஜெயின் மாங்ஸ் எல்லாம் தங்கி இருக்கலாம், என்னன்னு தெரியல. ஒரு கடுப்பாக இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த காற்று தான். அப்படியே கைஸ் எப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா கேமராவே அப்படியே தள்ளுது, அப்படியே புஷ் பண்ணுது நம்மளை. அந்த அளவு காற்று வந்து இங்கே பயங்கரமாக அடிக்குது. இன்னும் நமக்கு வந்து மழைக்காலம் ஆரம்பிக்கல இல்லை, இன்னும் ஆல்மோஸ்ட் மான்சூன் வந்துருச்சு. பட் இருந்தாலும் காற்று பயங்கரமாக அடிக்குது. அதுதான் ஒரே ஒரு சின்ன கடுப்பான விஷயம், மற்றபடி ஒன்றும் கிடையாது. இப்போ நான் மறுபடியும் நம்ம சுற்றி பார்த்த இடத்துக்கு வந்துட்டேன். இருங்க, அப்படியே போவோம், இன்னும் கொஞ்சம் நடந்து போய் மறுபடியும் அந்த இடத்த பார்ப்போம் என்னன்ட்டு. இருங்க, ஓகே, இது பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துக்கு ஓ கொஞ்சம் விசிட்டர்ஸ் வந்திருக்கிறாங்க, கொஞ்சம் பேர் சுற்றி பார்க்குறதுக்கு. ஓகே, நான் வந்து இப்போ ஆல்மோஸ்ட் உங்களுக்கு எல்லாம் காட்டியாச்சு. இங்கே என்ன இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு ஆல்மோஸ்ட் காட்டியாச்சு. நீங்கள் இந்த இடத்துக்கு வர்றதுனா காலையில் வாங்க, இல்லைன்னா ஈவினிங் வாங்க. அதுக்கு இடையில வந்தீங்கன்னா வெயில் அடிக்கும் சம்டைம்ஸ். வெயில் இல்லாட்டி நீங்கள் வர்றதுல ஒரு பிரச்சனை கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது. இப்போ மறுபடியும் இந்த ஜெயின் ஐடல்ஸ் எல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். ஓகேங்க, பாருங்கள், இதெல்லாம் எப்படியும் பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷம் பழையது தான். இந்த இடத்த பற்றி இந்த இடத்துக்கு அவ்வளோ பெரிய ஹிஸ்ட்ரியும் கிடையாது, ஒன்றும் பெருசாக இல்லை. அதனால தான் நானும் இதை பற்றி எதுவும் பெருசாக சொல்லலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காய்ஸ், இது வந்து வரலாம், நீங்கள் இங்கே ஜஸ்ட் உட்காந்துக்கலாம், உட்காந்து அப்படியே வியூ பாயிண்ட்டை பார்க்கலாம். அப்புறம் வர்றப்ப ஏதாவது சாப்பிட்றதுக்கு நீங்கள் எடுத்துகிட்டு வரலாமா என்னன்னு தெரியலை, அதை வந்து நீங்கள் கேட்டுக்கோங்க. கீழே வந்து செக்யூரிட்டி கிட்ட கேட்டுக்கோங்க. அதே மாதிரி கேமராவும் இங்கே வந்து அலோவ் பண்ண மாட்டேங்கிறாங்க. நான் வர்றப்ப எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் வந்து டிஎஸ்எல்ஆர் கொண்டு வந்தாங்க. அவங்களுக்கு வந்து நிறையா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் ஏதோ இருந்துச்சு போல். அவங்கள அலோவ் பண்ணாங்களா இல்லையா அப்படின்னு எனக்கு சரியாக தெரியலை. அதனால் நீங்கள் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கு இங்கே வர்ற மாதிரி இருந்தீங்கன்னா கீழே செக்யூரிட்டி கிட்டே நீங்கள் கேட்டுக்கிறது ரொம்ப நல்லது.
That's it friends, இந்த ஜேர்னியை வந்து நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. ஜஸ்ட் ஒரு சின்ன ஜேர்னி தான், ஈஸியாக ஏறிடலாம். நீங்கள் ஏறி வர்றதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கூட எனக்காகல, நான் சீக்கிரம் ஏறிட்டேன். மேபி கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், பட் ஈஸியாக ஏறிடலாம். இது வந்து it's not a big deal. Fellas, நான் உங்களுக்கு ஒன்று சஜஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் இங்கே வர்றப்போ வந்து இந்த ஃபாகியாக க்ளவுடியாக இருக்கிற வெதர்லாம் வாங்க. அப்போ தான் வந்து நீங்கள் இங்கே இருக்கிற இந்த மேலே வியூ பாயிண்ட் வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா வெயில் டைமில் போனீங்கன்னா வந்து வியூ பாயிண்ட் நல்லாயிருக்கும், இல்லைன்னு சொல்லலை. பட் the thing is வியூ பாயிண்ட் வந்து ரொம்ப ஒரு மாதிரி வெயில் அடிச்சு ஒரு மாதிரி தெரியும். பட் இதே டைமில் வந்து நீங்கள் ஏர்லி மார்னிங் அப்படி இல்லைன்னா கொஞ்சம் இந்த பனி பெய்கிற டைம் இந்த மாதிரி வந்தீங்கன்னா மேலே இன்னும் கொஞ்சம் மிஸ்டோட ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு வியூ பாயிண்ட் இருக்கும். அதனால தான் டைமிங் பார்த்து வாங்க அப்படின்னு சொல்கிறேன். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு ஒரு வீடியோ வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து குருஷிமலையில் பார்ப்போம். பாய்.